ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா என்னன்னு தெரியுதா? இது முடவாட்டு கிழங்கு. முடவாட்டு கிழங்கு நான் லாஸ்ட் டைம் திருவண்ணாமலைக்கு போனப்போ இது கிடைச்சது. அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். கே அரை கிலோ வந்து இரநூறுபா சொன்னாங்க. வர நம்ம உடம்பை தவிர, நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை தவிர காசு ஒன்றும் பெருசு இல்லையே, அதனால் இரநூறுபா கொடுத்து அரை கேஜி வாங்கிட்டு வந்தேன். இந்த முடவாட்டு கிழங்கு எதுக்கு பயன்படுத்துதுன்னா, மூட்டு வலி மூட்டு வலி மட்டும் இல்லை, நம்ம உடம்புல, மனித உடம்புல எத்தனை வித நோய்கள் இருக்கோ அத்தனை நோய்க்கும் இந்த முடவாட்டு கிழங்கு ஒரு ராமபாணம்னே சொல்லலாம். இந்த முடவாட்டு கிழங்குல சூப்பு வைக்கணும். எப்படி? கால் சூப்பு, அசைவ கால் சூப்பு இல்லை, இது சைவ கால் சூப்பு, சரிங்களா? சைவ கால் சூப்பு. இந்த முடவாட்டு கிழங்குல வாரம் ரெண்டு முறை இந்த முடவாட்டு கிழங்குல க சூப்பு செஞ்சு குடித்தோன்னா நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை வியாதியும் குணமடையும். பாருங்கள், பா பார்க்குறதுக்கு பாருங்கள், ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குது. பாருங்கள், ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குது. ஆனால் ஆட்டுக்கால் கிடையாது, இது முடவாட்டு கிழங்கு. இது கொல்லிமலையில் பெரிய பெரிய மலை பிரதேசங்களில் பாறையில் அப்படியே ஒட்டி ஒட்டுண்ணி மாதிரி அப்படியே ஒட்டி இருக்கும். இதை முடவாட்டு கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது இதை பற்றி அதிகமாக எனக்கு தெரியாது. நான் படித்ததில் மனித உடம்புல இருக்கிற அத்தனை நோய்க்கும் இது ராமபாணம், அருமருந்துன்னு சொ போட்டிருந்தாங்க. இப்போ இதை எப்படி செய்கிறது, இந்த கிழங்கை வச்சு எப்படி சூப்பு செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க, ஃபஸ்ட்டு இதை கிழங்க தோல் சீவி எடுத்துக்கிட்டு இந்த கிழங்கை கட் பண்ணி தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், உள்ளே உடைச்சா இப்படி தான் இருக்கும். இது கிழங்குன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் கிழங்கு இல்லை. இது நம்ம மனித உடம்புல இருக்கிற அத்தனை நோய்க்கும் ஒரு ராமபாணம், சஞ்சீவினி மருந்துன்னு சொல்லலாம். இது பாருங்கள், எனக்கு அவங்க கூட எனக்கு இது பண்ணி கஷாயம் வச்சுருந்தாங்க, நான் கூட வாங்கி குடித்தேன். நான் எனக்கு அது எப்படி இருந்துச்சுன்னா, அந்த சுவையை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்ல தெரியல எனக்கு. அந் அந்த அளவுக்கு ஒரு அருமையாக இருந்துச்சு அந்த இதோட சூப்பு, இந்த கிழங்கோட சூப்பு. சரி, இது எப் பாருங்கள், உள்ளே இப்படி இருக்குது பச்சையாக. பாருங்கள், உள்ள கிழங்கு. நான் வாங்கிட்டு வந்து ஒரு மாதம் ஆச்சு கரெக்டாக. ஒரு மாதம் ஆகி கூட இதுக்கு காயாமல் இப்படியே பச்சையாகவே இருக்குது பாருங்கள். பச்சையாகவே இருக்குது, காயலை, அப்படியே இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக தோல் சீவிட்டு அரைச்சி எடுத்து எப்படி சூப் செய்கிறதுன்னு சொல்கிறேன்.
பாருங்கள், முடவாட்டு கிழங்கு எல்லாம் தோல் சீவி சின்ன கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்த்துடலாமா? சைவ ஆட்டுக்கால் சூப்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? ஒரு பத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் மருந்து, பெரிய வெங்காயம் போட்டால் மருந்து இல்லை. சின்ன வெங்காயம் போடுங்க, கிடைக்காதவங்க பாருங்கள், கிடைச்சா போடுங்க, கிடைக்கலன்னா வேறு வழி இல்லை, பெரிய வெங்காயம் தான் போட் போட்டாகணும். சின்ன வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் போட வழியை பாருங்கள். அப்புறம் ஒரு சின்ன சைஸு தக்காளி, ஒரு பத்து பல் பூண்டு பாருங்கள், பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அன்னாசி பூ பாருங்கள், அன்னாசி பூ ஒன்று, ஒரு இது என்ன பாருங்கள் ஏலக்காய் ஒரு நாலஞ்சு, இந்த நாலஞ்சு கிராம்பு. இது இப்போ இதையெல்லாம் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், அரைச்ச விழுது இப்படி இருக்குது, தெரியுதா? இருக்குது. இப்போ இந்த விழுதை ஒரு பேன் வச்சு நம்ம சுண்டை காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சு அதில் பேனு கொஞ்சம் காயட்டும். பேனு காஞ்சிடுச்சு, சூடாயிடுச்சு நல்லா. இப்போ இந்த அரைச்ச விழுதை இதில் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க வச்சுட்டு இதுக்கு இன்னும் தண்ணி ஊற்றணும். இந்த மிக்சி ஜாருக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி அதுலேயே ஊற்றிடலாம். பாருங்கள், கொதிச்சிட்டு இருக்கு. பா, வாசனையே பயங்கரமாக இருக்குது. ஆட்டுக்கால் சூப்பு கூட பின்னாடி நிற்கணும் போல இருக்குது இதுக்கு முன்னாடி. சைவ ஆட்டுக்கால் சூப்பு கொதிக்குது, நல்லா கொதிக்கட்டும். தேவையான உப்பையும் மஞ்சத்தூளையும் போட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது நம்ம வீட்டிலையே நானே என் கையால் செஞ்ச மஞ்சத்தூள், கடையில் வாங்கினது கிடையாது, வீட்டிலையே செஞ்ச மஞ்சத்தூள். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக ஃபஸ்ட்டு உப்பு கொஞ்சமாக போட்டு கொதிக்கட்டும். அப்புறமா ருசிக்கே ருசியை பார்த்துட்டு சப்புன்னு இருக்கா உப்புன்னு இருக்கா பார்த்துட்டு கொதிச்சுட்டு அப்புறமா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொதிக்கும் போதே ஸ்மெல்லு கம கமன்னு வருது ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டு சைவ ஆட்டுக்கால் சூப்பு, முடவாட்டு கிழங்கு சூப்பு. இந்த முடவாட்டு கிழங்கு சூப்பு எதுக்கெல்லாம் உபயோகமாக இருக்குன்னா, மூட்டு வலிக்கு, கை கால் வலிக்கு, இந்த கல்லீரல் கல்லீரல் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த வாரத்தில் ரெண்டு நாள் இந்த கல் முடவாட்டு கிழங்கு சூப்பு குடிச்சிட்டு வந்தோம்னா கல்லீரலில் இருக்கிற கல்லெல்லாம் கரைச்சி வெளியேற்றிருமா. அப்புறம் மூட்டு வலி மூட்டு வலி இப்போல்லாம் பெரியவங்களுக்கு மட்டும் வயசானவங்களுக்கு மட்டும் வந்துட்டு இருந்துச்சுன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போல்லாம் இன்னும் சின்ன வயசுலேயே மூட்டு வலி வந்துடுது. படிக்கட்டு ஏற மாட்டேன்றாங்க, லிஃப்ட்டை தான் தேடி தேடி போகிறாங்க. லிஃப்ட் இருக்கா லிஃப்ட் இருக்கா, எந்த பில்டிங் போனாலும் லிஃப்ட் இருக்கா அப்படி தான் கேட்குறாங்களே தவிர படி ஏறி நான் வரேன்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் மூட்டு வலி வந்துருச்சு. அந்த மூட்டு வலியை குணப்படுத்தி அடித்து துரத்துறதுக்கு இந்த முடவாட்டுக்கால் சூப்பு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது சாதாரணமாக எங்கேயுமே கிடைக்காது. பெரிய பெரிய மலை பிரதேசங்களில் மட்டுமா, காட்டு பிரதேசத்தில் மட்டும்தான் கிடைக்கும். எனக்கு எங்கே கிடைச்சதுன்னா, நான் எனக்கு திருவண்ணாமலையில் கிடைச்சது இது. அப்போ கொல்லிமலையிலேருந்து அவங்க எடுத்து பறித்து எடுத்துகிட்டு வராங்களாமா. அந்த அக்கா சொன்னாங்க எனக்கு, நான் இதெல்லாம் வெளியில் எங்கேயும் கிடைக்காதுமா, எங்களுக்கு நாங்கள் காட்டுக்குள்ளே போய் தான் இதை எடுத்துகிட்டு வரோம், காட்டுக்குள்ளே தான் இது கிடைக்கும்னு சொன்னாங்க. அவங்களும் பொடியாக காய வச்சு பொடி பண்ணி பொடியாகவும் விற்கிறாங்க. இப்படி பச்சையாக வேணுங்கிறவங்களுக்கு பச்சை கிழங்காவும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சூப்பு வச்சு சூப்பாகவும் கொடுக்குறாங்க. எது வேணால் நம்ம வாங்கிக்கலாம். பாருங்கள், வெந்து கொதிக்குது. அது நல்லா கொதிக்கட்டும். ஸ்மெல்லு நம்ம நிஜமாலுமே ஆட்டுக்காலில் வச்சு ஆட்டுக்கால் சூப்பு வச்சு குடித்தா எப்படி இருக்குமோ அதை விட பயங்கரமாக இருக்குது ஸ்மெல்லு. நிஜமாலுமே நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நீங்கள் எங்கே திருவண்ணாமலையோ கொல்லிமலையோ எங்கேயோ போய் நீங்கள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா வாங்கி வந்து, இல்லைன்னா பவுட்ராக கூட கிடைக்கும். அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு இதெல்லாம் இப்போ கிழங்கு வாங்கிட்டு வந்து அதை அரித்து நரித்து உங்களுக்கு மிக்சியில் மிக்சியில் போட்டு அரைச்சி நீங்கள் இப்படியெல்லாம் வச்சு குடிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அவங்களே பொடி பண்ணி விற்கிறாங்க. அந்த பொடியை வாங்கிட்டு வந்து சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா அதுவே போதும். இதில் போட்டிருக்கிற விட்டமின்ஸ் கூட, விட்டமின்ஸ்னால் என்னது, இஞ்சி, பூண்டு, அப்புறம் ஜீரகம், இதெல்லாம் கூட தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மிகவும் சத்துள்ளதாக இருக்கும். அப்புறம் இன்னும் ஒன்று சொல்லிக்கிறேன், இது மருந்து எதுவாக இருந்தாலும் மருந்து மருந்து தான், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதனால் இதை வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் குடிக்க சொன்னாங்க. ரெண்டு நாள் தவறுனா மூணு நாள், அவ்வளவுதான். தினமும் குடிக்கக்கூடாதான். தினமும் குடித்தா ஓவர் ஹீட்டு, அப்புறமா ஹீட்டு ஜா உடம்புல உஷ்ணம் ஜாஸ்தியாயிரும், ஹீட்டு ஜாஸ்தியாயிரும், அப்புறம் மோஷன் போக முடியாது, ஓவர் ஹீட்டு இது. அதனால் வாரத்தில் ரெண்டோ இல்லைன்னா மூணு நாள் அவ்வளவுதான் குடிக்கணுமாமா. தினமும் குடிக்கக்கூடாதான், ரொம்ப ஓவர் ஹீட் இதுன்னு சொல்லியிருக்காங்க அந்த அக்கா. அதையும் நான் சொல்லிக்கிறேன். அப்புறமா நீங்கள் சொன்னீங்க நாங்கள் செஞ்சு தினமும் குடித்தோம், எங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஆயிடுச்சு, பக்க விளைவு வந்துருச்சு, நான் எங்களுக்கு அப்படி இப்படின்னெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே நான் சொன்னது தான். அந்த அக்கா எனக்கு என்ன சொன்னாங்களோ அதை தான் நானும் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? நல்லா கொதி கொதிச்சு கொதிச்சு இது சுண்டி வரணுமாமா. சுண்டி வந்து ஆட்டுக்கால் சூப்பு, சைவ ஆட்டுக்கால் சூப்பு, சரிங்களா? ஆட்டு இப்போ அசைவம் பிரியர்களும் இருப்பாங்க, அது நான்வெஜ் அவங்களும் இருப்பாங்க, வெஜ்ஜவங்களும் இருப்பாங்க. வெஜ்ஜவங்க வந்து இது குடிக்க மாட்டாங்க, என்னது ஆட்டுக்கால் சூப்பு குடிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வெஜ்ஜவங்களுக்கு இந்த மாதிரி ஆட்டுக்கால் சூப்பு, சைவ ஆட்டுக்கால் சூப்பு. இது சைவ ஆட்டுக்கால் சூப்புன்னு நான் தான் சொல்கிறேன், யாரும் சொல்லலை. எல்லாம் முடவாட்டு கிழங்கு சூப்புன்னு தான் சொல்லுவாங்க. நானாக புதுசாக பேர் வச்சுருக்கேன், இது சைவ ஆட்டுக்கால் சூப்புன்னு, சரிங்களா? இது கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம சைவ ஆட்டுக்கால் சூப்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதித்து சுண்டிடுச்சு. இந்த பதம் சரியான பதம்னு அந்த அக்கா சொல்லியிருந்தாங்க எனக்கு. ஏன்னா இந்த மசாலா தனியாக பாருங்க, இது இந்த தண்ணி தனியாக இருந்தால் கரெக்டாக வெந்திருக்கிற பதம்னு சொன்னாங்க. கரெக்டாக அந்த பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது எப்படி இருக்குன்னு வேற ஒரு பவுலில் எடுத்து டேஸ்ட் பார்க்கலாமா? வாங்க, இதை வேற ஒரு பவுலில் மாற்றி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? வாங்க, வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சுடுது, ஆறட்டும். சைவ ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், சரியா?